ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவன் எதிர்பார்க்கக்கூடிய கனிகளை நீங்கள் கொடுக்குறீங்களா? இதோடைய முதல் பகுதியை நம்ம போன பகுதியில் பார்த்தோம். இப்போ நம்ம ரெண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். முதல் பகுதியை டிஸ்கிரிப்ஷனோட லிங்க்ல நீங்கள் பாருங்கள், பார்க்காதவர்கள். முதல் பகுதியில் நம்ம சாட்சியாக பரிசுத்தமாக வாழுவதன் மூலமாக, ஆவியின் கனிகளை கொடுக்கறதன் மூலமாக தேவனுக்கு கனி உள்ள வாழ்க்கையை வாழ முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாவது கனி எப்படி கொடுக்கலாம். நாம் மாத்திரம் சாட்சியாக வாழ்ந்தால் போதுமா? அது மாத்திரம்தான் தேவன் எதிர்பார்க்கிறாரா? மற்ற விதத்தில் எப்படி கனி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வதன் மூலமாக தேவனுக்கு கனி கொடுக்கலாம். இந்த உலகத்தில் நம்மளை விட்டுட்டு நம்மளுடைய ஆத்துமா பரலோகம் போகும்னு சொன்னால் இந்த உலகத்திலிருந்து எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. நம்ம சேர்த்து வச்ச நகை, புடவை, கார், வாகனம், வீடு, சொத்து, bank balance, credit card, debit card எதுவுமே நம்ம கூட வராது. உறவுகள், நண்பர்கள், உங்கள் கூடவே இருந்த எதுவுமே வராது. நம்ம கூட வரக்கூடியது நம்ம ஆதாயம் பண்ணின ஆத்துமாக்கள் மட்டும்தான் நமக்கு சொத்தாக அங்கே வரும். அதனால ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். இந்த ஆத்துமா நம்ம சரீரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஆண்டவருக்காக பிரயாசப்பட முடியும். இந்த ஆத்துமா சரீரத்திலேருந்து வெளியில் வந்துருச்சுன்னா என்ன கண்ணீர் விட்டாலும் ஆண்டவருக்காக நம்ம எதையுமே செய்ய முடியாது. அதனால தான் தேவனுடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஓடி ஓடி ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பாரத தேவன் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த தேவ செய்தியை கேட்குற நீங்கள் நினைக்கலாம், எங்களுக்கும் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எப்படி செய்கிறது? ஒரு கன்வர்ஷன் மீட்டிங் போடலாமா? எப்படி செய்கிறது? தேவஜனமே, நீங்கள் கன்வர்ஷன் மீட்டிங்கெல்லாம் போடலைனாலும் பரவாயில்ல, எளிமையான முறையில் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய முடியும். அதற்கு என்ன வழி? முதல்ல நீங்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண விரும்புகிற உங்கள் குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், அல்லது உங்கள் நண்பராக இருக்கலாம், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களாக இருக்கலாம், அல்லது வேறு யாராவது நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். அவங்களுக்காக முதல்ல நீங்கள் ஜெபிக்கணும். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஆத்துமாக்களை தேவன் உங்கள் கையில் கொடுப்பார். இது சாத்தியமா அப்படின்னு சொன்னால், பல பரிசுத்தவான்கள், தேவ ஊழியர்கள் செய்த ஜெபத்தின் மூலமாக அநேகரை ஆதாயப்படுத்தியிருக்கிறாங்க. இதற்கு சாட்சியா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த டேவிட் ஃப்ரெனாய்டு அப்படிங்கிற ஒரு தேவ ஊழியர், அவர் செவ்விந்தியர்கள் மத்தியில் ஊழியம் செய்து வந்தார். அவர் ஊழியம் செய்யும் பொழுது அந்த ஜனங்கள் மிகவும் கொடூரமானவர்களாக இருந்தாங்க. அந்நியர்களை அவ்வளவு சீக்கிரமாக அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இந்த ஊழியருடைய பிரசங்கத்தை ஏற்க விரும்பாத அவர்கள் அவரை கொலை செய்யும்படியாக ஒரு கூட்டமாக வந்த பொழுது இந்த தேவ ஊழியர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தாராம். அப்படி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் ஈட்டியோட அம்போட வந்த ஜனங்க அவரை பார்க்குறாங்க. அவருக்கு பக்கத்தில் கொடிய விஷப்பாம்பு அவரை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம், நம்ம கடவுள் நமக்கு ஆதரவாக இருக்குது, இவ்வளோ பெரிய பாம்பு, விஷப்பாம்பு, அது யாரையுமே கடிக்காம விடாது, ரொம்ப பக்கத்தில் இருக்கு, எப்படியும் கொன்றும், அந்த நல்ல நிகழ்வை நம்ம பார்த்துட்டு போகலான்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் செய்த ஜெபத்தினால சில நேரத்திலேயே அந்த பாம்பு எதையோ பார்த்து பயந்த மாதிரி வேகமாக வந்த வழியாகவே ஓடி இருக்கு. இதை பார்த்து அந்த செவ்விந்தியர்கள்னால் அதை நம்ப முடியாம உண்மையாகவே இவர் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர்னு சொல்லி அதற்கு பிறகு அவருடைய பிரசங்கத்தை கேட்டு, அவருடைய சத்தியத்தை கேட்டு, அவருடைய ஜெபத்தின் மூலமா அநேகம் செவ்விந்தியரை ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்த முடிஞ்சது. தேவஜனமே, உங்க குடும்பத்துக்காக நீங்க ஆத்துமாக்களுக்காக செய்கிற ஜெபம் வீண் போகாது. ரெண்டாவதாக, தேவையில் உள்ள ஜனங்களுக்காக நீங்க செய்கிற நன்மைகள், உதவிகள் நிச்சயமாகவே அவங்க ஆண்டவரை அறிந்து கொள்வாங்க. இப்போ ஒரு தர்மம் ஏந்தி பிழைக்கிறவங்க இருக்கிறாங்க. நீங்க ஒரு ஆகாரம் கொடுக்குறீங்க, சும்மா கொடுக்கறத விட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறான்னு சொல்லி நீங்க ஆகாரம் கொடுக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு சொன்னதுனால உங்களுக்கு ஆகாரம் கொடுத்துட்டேன். ஒருவேளை நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னு சொன்னா ஆண்டவராகிய இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு உதவி செய்வார்னு சொல்லி ஆகாரம் நீங்க கொடுங்க. அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு தேவை ஏற்படலாம், ஒரு பசி இருக்கலாம். அப்ப நீங்க சொன்ன வார்த்தையை தேவன் ஞாபகப்படுத்துவார். அப்ப அவங்க கேட்கலாம், ஆண்டவரே நேற்று ஒரு அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க, நேற்று ஒரு ஐயா சாப்பாடு கொடுத்தாரு, அவங்க ஆண்டவராக இயேசு உன்னை நேசிக்கிறாரு, உனக்காக மரிச்சாரு, உனக்காக ரத்தம் சிந்தினாரு, நீ கூப்பிடும்போது நிச்சயமாவே உதவி செய்வார்ன்றதை சொல்லிட்டு போனாங்களே, இன்னைக்கு அந்த ஆண்டவர் உண்மையா இருந்தா இன்னைக்கும் சாப்பாடு கொடுக்கட்டும் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா அதை செய்வதற்கு தேவன் வல்லமை உள்ளவர். ஏன்னா அந்த ஆத்துமா ஆண்டவருக்கு வேணும். நிச்சயமாகவே அந்த வழியா ஒருத்தர் மூலமா ஆண்டவர் உணவு கொடுப்பார். அப்போ அது ரெண்டாவது முறை, மூணாவது முறை அவங்க அதை அப்படி தொடர ஆரம்பிப்பாங்க. யாரோ ஒரு ஒருத்தர் மூலமா கேள்விப்பட்டு இன்னைக்கு ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர். விசுவாசம் கேள்வியினால வரும், கேள்வி வசனத்தினால வரும். தேவஜனமே, பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவாங்க? கேள்விப்படாவிட்டால் எப்படி ரட்சிக்கப்படுவாங்க? நீங்க விதைங்க, விதைக்கிறவர்களாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவர்களாலும் அல்ல, விளைய செய்கிற தேவனாலாகும். மூன்றாவது முறை, நாலாவது முறை அவங்க ஒவ்வொரு காரியத்தையும் ஜெபிக்க ஜெபிக்க, கேட்க கேட்க தேவன் அவர்களுக்கு அற்புதம் செய்ய செய்ய நிச்சயம் ஒரு நாள் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும். தேவையில் உள்ள ஜனங்களுக்கு நீங்க உதவி செய்யும் போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்க சுவிசேஷத்தை அறிவிச்சிருங்க, ஒரு வசனத்தை சொல்லுங்க, அந்த வசனம் நிச்சயமாகவே கிரியை செய்யும்.
மூன்றாவது முக்கியமான ஒரு காரியம், தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை அவங்களுக்கு நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மார்க் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மாம்சத்துல வாழ்ந்த பொழுது அநேகருக்கு அற்புதம் செய்தார். அநேகர் அவரை பின்பற்றினாங்க. அநேகர்ட்ட ஆண்டவர் சொன்னாரு, நீ போ, உன் ஜனத்தாட்ட போய் சொல்லு, உன் இனத்தாட்ட போய் சொல்லு, உன்னுடைய வீட்டாருக்கு போய் சொல்லுன்னு சொல்லி அநேகரை அப்படி அனுப்பினார். அவங்க போய் ஆண்டவர் தனக்கு செஞ்ச நன்மையை சாட்சியாக அறிவிச்சாங்க. இப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு செய்கிற நன்மையை நம்ம எங்கே சாட்சி சொல்லுகிறோம்? சபையிலேயே சொல்லி கொண்டிருக்கிறோமா? கர்த்தரை அறியாத ஜனங்கள்கிட்ட எப்போ சொல்ல போகிறோம்? யார் நீங்கள் ஆத்தும ஆதாயம் பண்ணணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் உங்களுக்கு செஞ்ச நன்மையை சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயம் அது பதில் கொடுக்கும். அது பலனை ஆண்டவர் கொடுப்பார். நீங்கள் நினைக்கலாம், அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்களே, கேட்க வைப்பார். ஒரு ஊழியருடைய எழுதியிருந்த புஸ்தகத்தில் நான் வாசித்தேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு கதையை அவர் எழுதியிருந்தார். அதை உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ரட்சிக்கப்பட்ட மனைவி, ரட்சிக்கப்படாத கணவன். அந்த கணவன்கிட்ட தினமும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தனக்கு செய்த நன்மைகளை தினமும் சாட்சி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த கணவன் காது கொடுத்தே கேட்க மாட்டாராம். ஆனால் அந்த அம்மாவும் விடுற மாதிரி தெரியல. தினந்தோறும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அவர் தனக்கு செஞ்ச நன்மைகளை சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய கணவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோட்டத்தில், அந்த தோட்டம் மதில் சூழ்ந்த ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் தேங்காவை திருடக்கூடிய ஒரு வழக்கம் அந்த கணவனுக்கு இருந்துச்சு. அந்த திருட்டை கூட நூதனமான முறையில் அவர் செஞ்சிருக்கிறார். அந்த மதிலை ஏறி அவரால் போக முடியாததுனால அந்த மதிலுக்கு வெளியில இருந்த ஒரு பனை மரத்தில் அவர் ஏறுவாராம். ஏறி அந்த பனை மரத்துக்கும் அந்த தோட்டத்துக்கு நடுவில் உள்ள பனை மரத்துக்கும் இடையில ஒரு குச்சியை வச்சிருவாராம். அந்த குச்சியை வச்சுட்டு அதுக்கு மேலே ஏறி போய் உள்ள தேங்காவை திருடி கொண்டு வந்திருக்கிறார். இது ரொம்ப நாளாக இந்த தேங்காய் திருட்டு போயிட்டு இருக்குதே, இந்த திருடனை எப்படியாவது பிடிக்கணும்னு சொல்லி அன்னைக்கு அந்த தோட்டத்துக்காரர் மறைந்து நின்று பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார். இவர் வழக்கமாகவே வெளியில இருக்கிற பனை மரத்துக்கும் தோட்டத்துக்குள்ள இருக்கிற பனை மரத்துக்கும் இடையில ஒரு குச்சியை வச்சு நடந்து போயிருக்கிறார். நடந்து போகும்போது பாதியிலே அந்த குச்சி முறிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த குச்சிக்கு மேலே நடந்துகிட்டு இருந்த அந்த திருடனுக்கோ பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, இப்போ நம்ம விழுக போறோமே, மாட்டிக்குவோமோன்னு சொல்லி தினமும் மனைவி சொல்லிக்கிட்டே இருப்பாளே, அந்த கடவுளுடைய பேர் தெரில. அதனால் அவர் விழுகும்போது சொன்னாரா, என் பொண்டாட்டியோடைய கடவுளே என்னை காப்பாத்து. அதை சொன்ன மாத்திரத்தில் அந்த முறிந்த குச்சி பாதியோட நின்றுச்சான். இப்போ அவர் இறங்கி அந்த குச்சி வழியாக இறங்கி வந்து அந்த தேங்காயை எடுத்திருக்கிறார். அப்போ அந்த தோட்டக்காரர் அவர்கிட்ட வந்துட்டார். வந்த உடனே இதை பார்த்த உடனே அந்த திருடன் அவருடைய காலில் விழுந்து, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, என்னை எதுவும் செஞ்சிடாதீங்க, போலீஸ்ட்ட என்னை பிடிச்சி கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி அழுது மன்றாடும் பொழுது அந்த தோட்டக்காரர் சொன்னாராம், அதெல்லாம் விடுப்பா, அந்த குச்சி விழுகும் பொழுது, நீ என் பொண்டாட்டியோடைய கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொன்னியே, உன் பொண்டாட்டியோடைய கடவுள் யார் சொன்ன உடனே அந்த குச்சி விழுகாம நின்றுச்சு. உன் பொண்டாட்டியோடைய கடவுள் யாருன்னு சொல்லி கேட்ட உடனே அவர் தம் மனைவி என்னெல்லாம் தினமும் சொல்லி கொண்டு வருவாங்களோ அதையெல்லாம் அவருக்கு சொன்ன உடனே இந்த ரெண்டு பேரும் ரட்சிக்கப்பட்டாங்களாம். தேவஜனமே, இன்னைக்கு நீங்கள் உங்கள் நன்மைகளை சொல்லும் பொழுது, கர்த்தர் உங்களுக்கு செய்த சாட்சிகளை சொல்லும் பொழுது, இன்னைக்கு வேணா அவங்க கேட்காத மாதிரி தெரியலாம். ஆனால் தேவன் காலம் வரும் பொழுது நிச்சயமாகவே அந்த ஆத்துமாவை ரட்சிப்புக்குள்ள நடத்துவார். தேவஜனமே, ஆண்டவருக்காக கனியுள்ள வாழ்க்கையை வாழுங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் தேவன் செழிக்க செய்வார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, எங்களோட வாழ்க்கையில கூட ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் எப்படின்னு தெரியல. ஆனால் தேவன் எளிமையான முறையில் ஆத்துமாக்களை நாங்களும் ஆதாயம் பண்ண முடியும் அப்படிங்கிற காரியங்களை சொல்லிக் கொடுத்தீங்கப்பா. இந்த தேவ செய்தியை கேட்குற ஜனங்க தங்களுடைய வாழ்க்கையில் அதை தகப்பனை பயன்படுத்தவும், அநேக ஆத்துமாக்களை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தவும் தகப்பனை நீங்கள் உதவி செய்யுங்க. நீங்கள் கிரியை செய்யாவிட்டால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. தகப்பனே, விதைக்கிறோம், நீங்கள் விளைய செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஆண்டவருக்காக கனி கொடுங்க. தேவன் உங்கள் வாழ்க்கையை செழிக்க செய்வார். ஆமென். God bless you.